Hi friends, welcome to Sandhya Kutty channel. Sandhya Kutty channel மூலியமா ஒரு சூப்பரான முட்டை ஊத்தின குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான அந்த முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடிசை நறுக்கி வச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். பத்து வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு இடிக்கல்ல வச்சு நம்ம நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஃபிளேவருக்காக பச்சை மிளகாய். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இப்போ இது கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க கட் பண்ணி வச்சிருக்க இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப இது போல நம்ம நசுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. இதையுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நசுக்கிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம். நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்டு முட்டைக்கு நம்ம சேர்த்துக்க போறோம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப இது கூடவே நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கலர் வந்து நல்லா நமக்கு கிடைக்குங்க. அதனால வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்துல சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லாவே வதங்கிட்டு எண்ணெய் தனியா வந்து பிரிஞ்சு வருது பாருங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம காரத்துக்கு ஏற்ப வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து பச்சை வாடை போற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்பயே வந்து கரெக்டான அளவுக்கு போட முடியும்னு நினைச்சீங்களன்னா இப்பயே சேர்த்துக்குங்க. இல்லைன்னா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமா நீங்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் விழுதை வந்து நான் சேர்த்துக்க போறேன். அதிகமா வந்து நான் சேர்த்துக்கல. தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு முட்டை வந்து உடைச்சி இதோட சேர்த்து விட்டுக்குங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரத்துக்காக சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமா நம்ம தண்ணியை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். இந்த தேங்காவோட நம்ம சோம்பும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சிட்டு நான் இதோட சேர்த்துருக்கேன். நல்லா வாசமா நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிக்கிட்டுங்க. இது கொதிச்சு வந்த பிறகு நம்ம முட்டையை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, தேங்காய் விழுது சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல இருக்க வேணாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு முட்டைகளா நம்ம உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது போல நான் ஒரு பவுல்ல வந்து நான் உடைச்சி வச்சிருக்கேன். அதை அப்படியே வந்து லைட்டா எடுத்துட்டு போயிட்டு நீங்க சேர்த்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. டைரக்டாவும் உடைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நீங்க உடைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதே போல எல்லா முட்டைகளையும் நம்ம சேர்த்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க முட்டை வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இதுக்கு மேல நாம கொஞ்சமா கொத்தமல்லி இலையை வந்து போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இந்த முட்டை ஊத்தின குழம்பு பாருங்க, ஃபைனலா நம்ம முட்டை ஊத்தின குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.